அனைவருக்கும் வணக்கம் சிம்ம ராசிக்காரர்கள் உலகத்தின் எந்த மூலையில் இருந்தாலும் மார்ச் எட்டாம் தேதி கொண்டாடக்கூடிய இந்த மகா சிவராத்திரி அன்று இந்த வழிபாட்டை மேற்கொள்வதால் நிச்சயமாக சிம்ம ராசிக்காரர்களுடைய வாழ்வில் நல்ல பலன்கள் நிறைந்து கிடைக்கக்கூடிய ஒரு அதிர்ஷ்டமும் யோகமும் நிச்சயமாக உண்டு ஏனென்றால் சப்தமஸ்தானம் ஆகிய ஏழாம் இடத்தில் ராசியின் அதிபதியான சூரியனும் சந்திரனும் இணையும் போது இந்த நிகழ்வானது ஏற்படுகிறது பொதுவாகவே இந்த ஏழாம் இடத்தில் இந்த இரு கிரகநிலைகளும் இணையும் போது மகா சிவராத்திரி ஏற்படுவது சிம்ம ராசிக்காரர்களுக்கு இயல்பான ஒன்றாக இருந்தாலும் கூட ஏனென்றால் சனி மற்றும் சுக்கரனும் சப்தமஸ்தானத்தில் இணைந்து ராசியின் அதிபதியான சூரியன் சந்திரன் என நான்கு கிரகநிலைகள் வலுவான மாற்றத்தையும் யோகத்தையும் ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய அமைப்பில் சஞ்சரிப்பது நிச்சயமாக ஒரு விசேஷ தருணமாக இந்த வருட சிவராத்திரி மகா சிவராத்திரி சிம்ம ராசிக்காரர்களுக்கு நிச்சயமாக பார்க்கப்படுகிறது மற்ற கிரகநிலைகளின் அமைப்பை ஆராய்ந்து பார்க்கும்போது குரு ஒன்பதில் அதீத நன்மை கொடுக்கக்கூடிய பலத்தில் மிகவும் வலுவாக சஞ்சரிக்கிறாரு ராகு அஷ்டமத்தில் இருக்கிறார் அவருடன் இணைந்து புதனும் சஞ்சரிக்கிறாருங்க ராசிக்கு அதிநட்பு கிரகமாக இருக்கக்கூடிய புதனும் நீட்சம் பெற்று வலுவிழந்து அஷ்டமத்தில் சஞ்சரிக்கப்பதால் அவர்களால் ஏற்படக்கூடிய பாதிப்புகளும் இந்த வழிபாட்டின் மூலமாக வெகுவளவில் நிச்சயமாக சிம்மராசிக்காரர்களுக்கு குறைகிறது என்பதில் சந்தேகமே வேண்டாம் அது மட்டுமல்லாது இரண்டாம் இடம் ஆகிய தனஸ்தானத்தில் தருணத்தில் ஆறாம் இடம் ரூணரோக சத்ரஸ்தானத்தில் செவ்வாய் உச்சம் பெற்று சஞ்சரிக்கிறார் ராசிக்கு மிகவும் சகாயமான செவ்வாய் உச்சம் பெற்றிருக்கக்கூடிய வேளையில் இந்த வழிபாட்டை மேற்கொள்வதால் புதிதாக நிலம் வீடு வாகனம் வாங்க வேண்டும் என்ற எண்ணங்களில் ஏற்பட்ட தடைகளும் அதற்கான செயல் உள்ள தோஷங்களும் நிச்சயமாக விலகி செல்வ செழிவு மிகுந்து கிடைக்கக்கூடிய யுகம் சிம்மராசிக்காரர்களுக்கு கிடைக்கிறது இந்த வழிபாட்டை எப்படி மேற்கொள்வது வழிபாடு செய்வது என்பதை சற்று விரிவாக பார்க்கலாம் வாங்க சிம்மராசிக்காரர்களுக்கு விருதங்களிலே சிறந்தது மகா சிவராத்திரி விரதம் இந்த விரதத்தை மேற்கொண்டவர்களுக்கு எல்லா வகையிலும் கிடைக்கும் என்பது ஐதீகம் இந்த வருடம் மகா சிவராத்திரி மார்ச் எட்டாம் தேதி இரவு மணி முதல் மார்ச் ஒன்பதாம் தேதி காலை மணி வரை நடைபெறுகிறது அப்படி நடைபெறக்கூடிய வழிபாடுகள் மேற்கொள்வதன் மூலம் பல்வேறு வகையான நன்மைகள் தங்களுடைய வாழ்வில் நிறைந்து கிடைக்கும் அதிலும் நான்கு யாம வழிபாடுகளை மேற்கொள்ளும் போது பல்வேறு வகையில இருக்கக்கூடிய தடைகள் அனைத்தும் நிச்சயமாக விலகும் முதல் யாம வழிபாட்டில் வழிபட மூர்த்தம் சோமாஸ்காந்தர் அபிஷேகம் பஞ்சகாவியம் அலங்காரம் வில்வம் அர்ச்சனை தாமரை பால் அன்னம் சக்கரை பொங்கல் பலம் பட்டு செம்பட்டு பணம் பச்சை கற்பூரம் சேர்ந்த சந்தனம் புகை சாம்பிராணி சந்தனக்கட்டை இரண்டாம் யாம வழிபாடு தென்கடவுளை நோக்கி அதாவது தென்முக கடவுளை நோக்கி வழிபாடு அபிசேகம் பஞ்சாமிரதம் அலங்காரம் குருந்தை அர்ச்சனை துளசி தினம் பாயாசம் சக்கரை பொங்கல் பழம் பலா பட்டு மஞ்சள் பட்டு மணம் அகில் சந்தனம் புகை சாம்பிராணி குங்குமம் மூன்றாம் யாம வழிபாடு பிங்கேற்பவரை நோக்கி அபிஷேகம் தேன் அலங்காரம் கிழுவை அர்ச்சனை மூன்று இதழ் வில்வம் நிவேதனம் எல் அன்னம் பழம் மாதுளம் பட்டு வெண்பட்டு கஸ்தூரி சேர்ந்த சந்தனம் நான்காம் யாம வழிபாடு சந்திரசேகரர் அபிஷேகம் வாசனை நீர் அர்ச்சனை நந்தியாவட்டை நிவேதினம் சாதம் பட்டு நீலப்பட்டு புகை கற்பூரம் லவங்கம் யாம நான்கு நான்கு ஆண்டுகளுக்கு பிறகு நடைபெறக்கூடிய மகா சிவராத்திரியாக பார்க்கப்படுகிறது கண் வெளித்திறந்து வழிபாடு செய்வதால் அனைத்து காரியங்களிலும் வெற்றி உண்டாகும் வேலைவாய்ப்பு தொழிலில் முன்னேற்றம் வியாபார விருத்தி அதிர்ஷ்டம் செழிப்பு உண்டாகும் மகா சிவராத்திரி சுக்ர வார பிரதோஷத்தில் வருவதால் பொருளாதார சிக்கல்கள் தீர்ந்து செல்வவளம் பெருகக்கூடிய ஒன்றாகவும் அமைகிறது இந்த சிவராத்திரியில் சனி பகவானையும் வழிநடத்தும் ஈசனையும் வழிபட்டால் உங்கள் தொழில் வியாபாரம் பதவி உயர்வு அனைத்தும் திருப்திகரமாக அமையும் மேலும் உங்கள் ஜாதகத்தில் எல்லாவிதமான தோஷங்களும் நீங்கும் ஐந்து யோகங்கள் ஒன்று கூடும் அபூர்வ மகா சிவராத்திரி நாளில் வழிபாடு செய்ய தவறாதீர்கள் இவ்விருதம் பற்றி ஐதீகங்களின் உழைப்பை ஆராய்ந்து பார்க்கும் போது உலகில் பல்வேறு பிரச்சனைகளால் எல்லா உயிர்களும் சிவனிடத்தினை ஓடி ஒதுங்கி நிற்கின்றன இந்த நிலையில் எல்லா எல்லையில்லா கருணையுடைய கும்பிகை அக்கண்டங்களைத் தோன்றி இயக்கும் பொருட்டு இடைவனை இடைவிடாது தியானம் செய்தால் அப்போது இறைவன் தன்னுள் ஒடுங்கி இருந்த உலகங்களை மீண்டும் உண்டாக்கி உயிர்களை படைத்தருளினார் அப்போது உமயவால் சாமி நான் தங்களை மனதில் தியானித்து போற்றிய காலம் சிவராத்திரி என்று பெயர் வர வேண்டும் என்றும் அதனை சிவராத்திரி விரதம் என்று யாவரும் கடைபிடிக்க வேண்டும் என்றும் அதை கடைபிடிப்பவர்களுக்கு எல்லா நலன்களும் பெற்று முக்தி அடைய வேண்டும் என்றும் பிரார்த்தனை செய்தார் இறைவனும் அவ்வாறே அருள் புரிந்தார் இதைத் தொடர்ந்து இந்த சிவராத்திரி விரதம் பலரால் அனுசரிக்கப்பட்டது மகா சிவராத்திரி விரதத்தை எப்படி வீட்டில் கடைபிடிக்க வேண்டும் என்பதையும் பார்க்கலாம் மகா சிவராத்திரி அன்று அதிகாலை எழுந்து நீராடி சூரியன் போது காலையில் செய்ய வேண்டிய பூஜைகள் போன்றவற்றை செய்ததற்கு பிறகு சிவன் கோயிலுக்கு சென்று முறைப்படி தரிசிக்க வேண்டும் வீட்டிற்கு வந்தவுடன் அங்கு சிவராத்திரி பூஜைக்கு உரிய இடத்தை சுத்தம் செய்ய வேண்டும் அதன்பின் நடுப்பகலில் நீராடி உச்சிகால வழிபாடுகளை முடித்துவிட்டு சிவ பூஜைக்கு உரிய பொருட்களை சேகரித்து வைக்க வேண்டும் ஆலை நேர வழிபாட்டை முடித்துவிட்டு ஏற்கனவே தூமை செய்து அலங்காரிக்கப்பட்ட இடத்தில் சிவலிங்கத்தை வைத்து யாமத்திற்கு ஒன்றாக நான்கு யாம பூஜைகளை செய்து வழிபட வேண்டும் இன்று இரவு முழுதும் கண்விழித்து வழிபாடு செய்ய முடியவில்லை என்றாலும் லிங்கேற்பவ காலமாகிய இரவு பதினொன்றரை மணியிலிருந்து ஒரு மணி வரை உள்ள காலத்தில் சிவ தரிசனம் வழிபாடு நிச்சயமாக மேற்கொள்ள வேண்டிய காரணமாக நிச்சயமாக பார்க்கப்படுகிறது இது இந்த ஆண்டு விசேஷ ஐந்து யோகங்கள் கூடும் நாள் என்பதால் முக்கிய இந்த ஆறு எளிய வழிபாட்டையும் மேற்கொள்ளலாம் விநாயகருக்கு அருகாம்புல் வைத்து வழிபாடு செய்வதால் பல்வேறு வகையான சிரமங்கள் குறையும் சனீஸ்வரருக்கு எல் தீபம் ஏற்றி வணங்கி வருவதால் இந்த சிவராத்திரியில் வழிபாட்டை மேற்கொண்டால் நிச்சயமாக சுகபோக வாழ்க்கை நிச்சயமாக கிடைக்கும் சுக்ர பிரதேசம் மிக மகா சிவராத்திரி நாளில் வருவதால் வழிபாட்டை மேற்கொள்வதாலும் மிகுந்த நன்மை உண்டு சர்வதே லித்தியோக நாள் என்பதால் குலதெய்வ வழிபாடு செய்து பித்ருக்களின் ஆசியால் வெற்றி பெறலாம் மகா சிவராத்திரி நாளில் இடர்கள் அழைவதற்கு ஈசனை வழிபாடு செய்யுங்கள் சர்வ யோகங்கள் அருளும் இந்நாளில் நான்கு கால பூஜையை கண்டு தரிசித்தாலும் பல்வேறு வகையில உங்களுடைய வாழ்வில் இன்பம் சேரும் மட்டுமல்லாது சிவராத்திரி விரதம் ஐந்து வகைப்படுகிறது தித்திய சிவராத்திரி விரதம் மாத சிவராத்திரி விரதம் பச்ச சிவராத்திரி விரதம் யோக சிவராத்திரி விரதம் மகா சிவராத்திரி விரதம் வருடத்தில் ஒவ்வொரு மாதமும் வந்தாலும் கூட இந்த மகா சிவராத்திரி ஒரு வருடத்தில் ஒரு மாதம் மட்டுமே கடைபிடிக்கக்கூடிய ஒன்றாக பார்க்கப்படுகிறது இந்த நாளில் விரதம் இருந்து வழிபாடு செய்தால் நிச்சயமாக உங்கள் வாழ்வில் ஏற்படக்கூடிய இடர்கள் துன்பங்கள் அனைத்தும் விலகி திரை அருள் பரிபூர்ணமாக கிடைக்கும் பிரபஞ்சத்தின் ஆற்றல் ஒற்றுமொத்தமாக கிடைக்கக்கூடிய ஒரு சக்தியாகவும் மகா சிவராத்திரி பார்க்கப்படுகிறது எனவே இந்த ஆக்கப்பூர்வமான நேர்மறையான சக்திகளை பெறுவதன் மூலமாக தங்களுடைய வாழ்வில் ஏற்படக்கூடிய இடர்களை குறைத்து நன்மை நிறைந்தவையாக நிச்சயமாக மாற்றிக்கொள்ளலாம் என்பதில் சந்தேகமே இல்லை வழிபாட்டை மேற்கொள்வதால் சிவனின் அருள் மிகவும் பரிபூரணமாக உங்களுடைய வாழ்வில் நிறைந்து கிடைக்கும் எனவே பல்வேறு வகையான இன்னல்கள் நீங்கி மகிழ்ச்சியுடன் உங்களது வாழ்வை தொடர்வதற்கான யோகம் நிச்சயமாக உண்டு என்பதில் சந்தேகமே இல்லை